Welcome to KTC drama Tamil. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஃபேண்டசி ஸ்டோரியோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் இது வரைக்கும் பார்த்துருந்துருப்போம் அப்படின்னா, எல்டரியில் தப்பிக்கும்போது போர்ட்டலில் வந்து கிராக் விழுந்திருக்கும். அதனால் டீமன் பேலஸ் இருக்கிற விஷயம் மனுஷங்க நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டீமன் பேலஸில் எல்லோரும் மீட்டிங் போட்டு கேட்கும்போது பேப்பர் பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, பார்த்து எல்லாரையும் கொன்றலாம், அதான் நல்ல ஐடியாவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு ஹீரோயின் ஊயா என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் தப்பு, என்னதான் இருந்தாலும் தப்பு பண்ணது டீமனில் ஒருத்தவங்க, அதுக்கு எப்படி நம்ம மனுஷங்களை பனிஷ்மெண்ட் பண்ண முடியும்? ஆனால் மனுஷங்களுக்கு நம்ம எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது, மனுஷங்க யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, நான் மட்டும் இல்லை நீங்கள் யாருமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஆர்டர் போட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இல்லை ஹீரோயின் போனதுக்கப்புறம் லியா தனக்கும் மனுஷங்களுக்கும் இடையில கசப்பான பேக் ஸ்டோரி இருக்கும்ல, அதை நினச்சி பார்த்துட்டு ஒரு நாள் டீல் பண்ண முடியலட்டா என்ன, இது வந்து நான் என்னோடய ஸ்டைலில் டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. கட் பண்ணால் ரூயி கிளப்பில் அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து ரூமை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாரோ செவரேறி குதிக்கிற மாதிரி தெரிய வரும். யாருன்னு சொல்லி போய் பார்த்தோம் அப்படின்னா ரூமில் யாருமே இருக்க மாட்டாங்க. சில பவுச் மட்டும் கீழே கிடக்கும். இது யாரோட பவுச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை திருட வந்து விட்டு போயிருப்பான் போல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பவுச்சை எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் கரெக்டாக கிளப்புக்கு லியா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, தன்னோட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அங்கே நிறைய போலீஸ்களை வந்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. என்ன சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ரூயி கிளப்பில் வந்து இல்லீகலாக ட்ரக்ஸ் சேல் பண்ணுறாங்க, அதை விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருப்பாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே வந்திருக்கவங்க எல்லாத்தையும் விசாரிப்பாங்க, யாராவது ட்ரக்கு யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. அவங்க டீமில் இருக்கவங்க யாராவது விசாரிச்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்கவங்க கேட்பாங்க, நீங்கள் எதுக்காக சர்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவிடன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது அவனை வந்து எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைம் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா, ரூம்லேருந்து சில பவுச்சஸ் எடுத்துருப்பாங்களா, அது கீழே விட்டு எரியும். அந்த பவுச்சஸ் ஃபுல்லாகவே ட்ரக்கு தான் இருக்கும் போல இருக்குது, அது கீழே செதறி விழுக்கும். இதை பார்த்தோன்னே வந்து அவன் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவான், பார்த்தீங்களா இந்த கிளப்லேருந்து தான் ட்ரக் வந்து கீழே விழுந்திருக்கு, அப்போ இங்கே வந்து எல்லாமே ட்ரக் டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் உங்களை எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது தன்னோட சப்பார்டினேட்ஸை சொல்லி இந்த இடத்த ஃபுல்லாகவே சீல் பண்ணுங்க, யாரும் இங்கேருந்து தப்பிச்சு போகக்கூடாது, எல்லோரும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே சப்பார்டினேட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இடத்த சுற்றி வளைச்சிட்டு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. லியானோட பிளான் இதுதான், இவங்களை வந்து எப்படியாவது வந்து நம்ம பிடிச்சிட்டு ஜெயிலில் வச்சு கொண்டுடணும் அப்படின்றது அவங்களோட பிளானு. இந்த நடக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லா விஷயத்தையும் லியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட வண்டியில் உட்காந்துட்டு நல்லா நக்கலாக சிரிச்சுட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்துட்டு லியா அப்ரோச் பண்ணுற மாதிரி மேசி வருவான். ஏன்னா மேசிக்கு லியா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் மேசி வந்து லியா கிட்ட என்ன சொல்லுவான் அப்படின்னா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்றைக்கி என் கூட டேட்டுக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பான். அதுக்கு லியா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களா. திருப்பி அவன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் டேட்டுக்கு வராட்டி கூட பரவாயில்ல, உங்களுக்காக தான் நான் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதினேன், உங்களுக்கு மான்ஸ்டர் கதை பிடிக்குன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய புக்ஸ் கூட எழுதுறேன், என் கூட சாப்பிட்றதுக்கு டின்னருக்காக வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுவான். நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் வேறு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அவங்க என்ன தான் அங்கேருந்து கிளம்பி போனாலும் இவன் மனசு விட மாட்டான். இப்போ என்ன சொன்னாங்க, நமக்கு இப்போ சாப்பிட முடியல என்னன்னு தானே சொன்னாங்க, நம்ம இன்னொரு நாள் கூட அவங்கள டேட்டு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனசை விடாமல் வந்து அவன் வந்து திருப்பி வந்து அப்ரோச் பண்ணுற முடிவில் இருந்துகிட்டு இருப்பான். கட் பண்ண அந்த டைம் ஹீரோ மையன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நைட் மார்க்கெட்டில் தனியாக நடந்து போயிட்டுருப்பாரா. அங்கே ஒரு வயசானவர் வந்து நிறைய பீச் பழம் வச்சு விற்க முடியாமல் நின்றுட்டுருப்பார். அதை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு புரிஞ்சிடும், இவர் பழம் நல்லா இல்லை போல இருக்கு, அதான் யாரும் வாங்கலைன்னு சொல்லிட்டு. சரி நைட்டு வேறு ரொம்ப பனியாக இருக்குது, நம்ம வாங்கினோம்னா அவர் கிளம்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் ஹீரோ என்ன பண்ணுவான் அப்படின்னா, எனக்கு சில பழங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு இருப்பான். கரெக்டாக அந்த டயத்துக்கு ஹீரோயின் அங்கே வந்தவங்க ஹீரோ பழம் வாங்குறத பார்த்து எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உடனே ஹீரோ என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த பழத்துலேயே ரொம்ப நல்லா பழுத்து இருக்கும்ல, நல்லா பழுத்த பழமாக எடுத்து தன்னோட ஷர்ட்டில் தொடச்சி இந்த சாப்பிடு அப்படின்ற மாதிரி கொடுப்பான். ஹீரோயின் அதை சாப்பிட்டு பார்ப்பாங்க. சாப்பிடும்போதே தெரிஞ்சிடும் புளிப்பாக இருக்குமா, இன்னும் புளிப்பாக இருக்குது அப்படின்றது அவங்க ஃபேஸை பார்த்தாவே தெரிஞ்சிரும்ல. இது அந்த வயசானவர் நோட் பண்ணிடுவார். சாரிப்பா, எனக்கு வந்து இப்போ வயசாயிடுச்சுல, என்னால் டேஸ்ட்டே என்னால் கண்டுபிடிக்க முடியல, அதனால புளிப்பான பழத்தை கொடுத்துட்டேன் போல இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, உங்களுக்கு பிடிக்கலைன்னா சாப்பிடாதீங்க, வச்சுருங்க, காசு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இல்லை இல்லைங்க எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் வந்து அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு மொத்த பழத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து நடந்து போயிட்டுருப்பாங்க. அப்படி ரெண்டு பேர் பேசி நடந்து போயிட்டுருக்கும்போது என்ன பிளான் பண்ணுவாங்க அப்படின்னா, நாளைக்கு பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் மலையில் மீட் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் ஓகே மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இன்னொரு சைடு இந்த டைம் ஜூனியர் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அசிஸ்டன்ட் பொண்ணை பார்க்கறதுக்காக ரூயி கிளப்புக்கு போவான். என்னாச்சு இந்நேரத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், அதான் இந்த இடைக்கு வந்து உங்கள்கிட்ட லாஸ்ட் குட் பை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு குட் பை சொல்லுவான். கோச்சிக்காதீங்க, நல்லா பெருசாக கிராண்டாக பார்ட்டின்னு வைக்க முடியல, ஏன்னா என்கிட்ட காசு தீர்ந்து போச்சு, அடுத்த தடவை வந்து உங்களுக்கு வந்து நல்லா பெரிய டின்னர் வச்சு குட் பை சொல்கிறேன், இப்போதைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு அசிஸ்டன்ட் பொண்ணும் பெருசாக அவ்வளோ அலட்டிக்காமல், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து இங்கே வந்து பெஸ்ட்டாக எங்கே குதிரை விற்பாங்கன்னு தெரியும், அந்த இடத்த சொல்கிறேன், அங்கே போய் நல்ல குதிரையை வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை அங்கேருந்து அனுப்பி வைப்பாங்க. இப்படி இவங்க நடந்துக்கிட்டது ஜூனியர்கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே அசிஸ்டண்ட்டோட ஃப்ரெண்டு பார்ப்பானா. அவன் சொல்லுவான், வர வர நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்க, நீ அவன்கிட்ட மரியாதையாக நடந்துக்கிற, அதே மாதிரி காதலும் வந்துட்டே இருக்க, பார்த்துமா ஒரு லிமிட்டோடு இருந்துக்க, நமக்கு மனுஷங்களுக்கு செட் ஆகாது தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஜூனியர் வந்து ஹீரோ பிக்கப் பண்ணுறதுக்காக மலைக்கு போவான். அங்கே அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து ஒரு நல்ல அழகான குதிரை வண்டியில் உட்காந்துருக்குமா. இதை பார்த்து ஜூனியருக்கு அப்செட் ஆயிரும். ஏன்னா நம்ம சீனியர் வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாரா, இவ கூட சேர்ந்து அஃபேர் வச்சிருக்காரு போல அப்படின்ற மாதிரி சொல்லி அப்செட்டை பார்த்துட்டு இருப்பானா. இதை பார்த்த அசிஸ்டன்ட் பொண்ணு, நான் வந்து ஊயா மேடம் கூட வந்திருக்கேன், அவங்க தான் இந்த குதிரை வண்டியை வந்து மெய்யன் சாருக்காக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், அப்பாடா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பான். கட் பண்ணால் இந்த டைம் ஹீரோவும் ஹீரோயினும் மலைக்குள்ளே வந்து அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருப்பாங்களாம். அந்த இடமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக ரொமான்டிக் சீன் மாதிரி இருக்கும். அப்படியே ரொமான்டிக்காக பேசி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஹீரோயின் வந்து அன்றைக்கி கிஸ் பண்ணாங்களே ஹீரோக்கு விஷத்தை முறிக்கிறதுக்காக, அதை பற்றி பேசுகிறதுக்காக ஆரம்பிப்பாங்க. ஹீரோயின் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, சும்மா ஒரு ஆக்சிடென்ட்டில் இருந்து நான் கிஸ் பண்ணேன், தெரிஞ்சு பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இதை கேட்டு ஹீரோக்கு அப்படியே அப்செட் ஆயிரும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது, ஹீரோ வந்து என்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணி பேசியிருப்பார்.
இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் அப்செட் ஆகி என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்கேருந்து சோகமாக நடந்து போய் உட்காந்துருப்பாங்க. அடுத்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேர் திருப்பி வந்து உட்காந்து வந்து ஜென்ரலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த டைம் பார்த்து ஹீரோ வந்து திருப்பி அந்த கிஸ்ஸை பற்றி ஆரம்பிப்பார். ஆனால் ஹீரோயின் வந்து அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அவாய்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைம் வந்து அவங்க உட்காந்துருக்கிறது ஒரு பூந்தொட்டம் தானே, மரத்துலேருந்து பூக்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து கீழே விழுந்துட்டு இருக்குமா. அந்த இடம் பார்க்குறதுக்கே அப்படியே ரொமான்டிக் சீன் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பூக்கள் இப்படி விழுகிறத பார்த்தா ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதே மாதிரி லைஃப் லாங் வந்து பூக்களை பார்த்துட்டே இருக்கணும் ஆசை, எனக்கு மட்டும் மேஜிக் பவர் இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், அதான் நான் செய்வேன். ஏன்னா நம்ம ஒரு 4 சீசனுக்கு ஒவ்வொரு தடவை பூக்கள் வந்து உதிருது, மறையுது, அப்புறம் வந்து வீணாக போயிடும், காஞ்சி போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் எப்பயுமே பூத்து குலுங்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும்ல, எனக்கு மட்டும் பவர் இருந்துச்சு நான் அப்படி தான் அதை மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ அதை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்களா. ஹீரோ வந்து இப்படி ஹீரோயினை பார்க்கும்போது ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. உடனே என்ன நினச்சாங்க தெரியல, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு க்ளோஸ்அப்பாக வருவாங்க. அப்படி ரெண்டு பேர் க்ளோஸாக வரும்போது சடனாக ஹீரோ வந்து இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு நீ என்னை அவாய்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்கும்போது, உன்னோட ஃபேமிலிக்கு என்னோடய ஃபேமிலிக்கு செட் ஆகாது, உன் ஃபேமிலி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதிகம், நீ ஒரு இளவரசி, எப்படி உன்னோட ஸ்டேட்டஸ் எனக்கு செட் ஆகும், அதனால் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோயினுக்கு அப்படியே அப்செட் ஆயிரும். நம்ம இவனை எந்த லெவலுக்கு வச்சுருந்தா இவன் நம்மளை எந்த லெவலில் பார்க்குறான் பாரு, நமக்கு மேலே கொஞ்சம் கூட அவனுக்கு அக்கறையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மனசு உடைஞ்சு போய் அங்கேருந்து குதிரை வண்டியில் வேகமாக கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. பின்னாடி ஹீரோயின் சமாதானப்படுத்த ஹீரோ வருவார். அதுக்குள்ளே ஹீரோயின் போயிருப்பாங்க. அங்கே ஜூனி தான் நின்றுருப்பா. பஸ் இது உங்களுக்கு கொடுக்க வந்த குதிரை வண்டி தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நமக்கு வண்டினா இல்லை நம்ம நடந்து தான் போகணுவா, நடந்தே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு வேலையாக வெளியில் போகிறாங்களா, அதனால் வந்து சிட்டியை விட்டு வெளியே வந்து நடந்தே போவாங்க. கட் பண்ணோம் அப்படின்னா மெய் குடும்பத்து வீட்டை தான் காட்டுறாங்க. அந்த குடும்பத்தில் சர்வெண்ட் எல்லாருமே மேசியோட ரூமை சுற்றி நின்று தட்டிக்கிட்டே இருப்பாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கேட்கும்போது, நேற்று நைட்லேருந்து சார் வந்து வெளியில் வரவே இல்லை, ரூம் அடைச்சிருக்காரு, எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அப்பாவும் கூப்பிட்டு பார்ப்பாரு, ஆனால் மேசி வெளியவே வரமாட்டானா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜன்னலை உடங்கி அப்படின்ற மாதிரி சொல்லி ஜன்னலை உடச்சி உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா மேசி என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னா கேலிகிராஃபி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான். இதை பார்த்து அவங்க அப்பா டென்ஷன் ஆயிடுவார். ஏண்டா உன்னை காண உனக்கு ஏதாச்சும் ஏதாச்சும்னு சொல்லிட்டு நாங்கள் பதறி போயிருந்தா இப்போ தான் நீ எழுதி பழகிட்டு இருக்கியாம்ல, உன்னைய இந்த கதை திறந்து பதில் சொன்னால் என்னடா அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுவாராம். அது வந்துப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு குட்டி பெட்டி இருக்கும், அதில் ஒரு குட்டி பாம்பு இருக்குமா. என்னோட இது பாம்பெல்லாம் வளர்த்துட்டு தெரியறியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அடிக்க போவாரா. அப்பா அது இது வந்து சாதாரண பாம்பு இல்லை, இது ஒரு டிவைன் பாம்பு, இதுக்கு நிறைய சக்தி இருக்குப்பா பாருங்க அப்படின்ற மாதிரி கொடுப்பான். அது கொடுக்கும்போது அந்த பாம்பு வந்து ஜேட் மாதிரி மாறுமா. இதை பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிரும். பரவாயில்லடா, நீ வந்து இத்தனை வருஷத்தில் இப்போ தான் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்க, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை கூட்டம் வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட கோபத்தெல்லாம் விட்டுட்டு அதை கூட்டு போய் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம குடும்பத்துக்கு வந்து நல்லது கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். அடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா ஹீரோயினோட வீட்டை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹீரோ வந்து விட்டுட்டு போயிட்டார்ல, ஹீரோ பண்ண விஷயம் எல்லாத்தையும் நினச்சி அப்செட் ஆகிட்டு தன்னோட அசிஸ்டண்ட்டை சொல்லுவாங்க, நான் வந்து இந்த மாதிரி அவனை வந்து ரொம்ப லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் வந்து இந்த மாதிரி அவன் நடந்துக்கிட்டான், எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, என் மனசே உடச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்களாம். இப்படி ஹீரோயின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஹீரோ பற்றி அழுது பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த சைடு வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு சர்வெண்ட் வந்து கேட்டுருவான். கேட்டவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா சீக்கிரட்டாக ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு தூதுப்புறா வச்சுருப்பான். அதில் வந்து இந்த நியூஸ் வந்து எழுதி யாருக்கும் வந்து பறக்க விடுவான். யாருக்கு அப்படின்றத நமக்கு காட்ட மாட்டாங்க. அடுத்து அன்றைக்கி நைட்டு தான் காட்டுறாங்க. ஹீரோவும் சரி ஜூனியரும் சரி தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டு இருப்பாங்களா. ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடம் தானே, இங்கே யார் ரெஸ்ட் எடுக்க இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஹோட்டல் மட்டும் இருக்கும். சரி இது ரோட் சைட் ஹோட்டலாக இருந்தாலும் இங்கே தங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போவாங்க. ஜூனியருக்கு வந்து காலையிலேருந்து சாப்பிடாதனால செம்ம பசி, இங்கே இருக்க எல்லாத்தையும் நான் வாங்கி சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். என்னமோ இப்போ தான் சாக போகிற மாதிரி அம்புட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பானா. ஹீரோ அதை பார்ப்பாரு, நீ கொட்டிக்கடை எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துருப்பாங்களா. அந்த ஹோட்டலில் பார்த்தோம் அப்படின்னா சும்மா கஷ்டப்படுறவங்க வந்து தங்குற ஹோட்டல் மாதிரி இல்லை, நல்லா பணக்காரங்களாக தான் அங்கே நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கொள்ளைக்கார கேங் என்ன ஆகணும் அப்படின்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே என்ட்ரு ஆகும். இருக்க எல்லார்ட்டையும் பணம் நகை என்ன கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மிரட்டி வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. அப்படி ஹீரோ கிட்டே வந்து கேட்பாங்களா. அப்போ ஹீரோ என்ன சொல்லுவார் அப்படின்னா, எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணீங்களே, இதோ அங்கே வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பையன் இருக்கான், அவன்கிட்ட வாங்கினீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உடனே அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்க பையன்கிட்ட போய் கேட்பாங்களா. அந்த சமயமாக பார்த்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட அசிஸ்டண்ட்டை தன்னோட ரூமுக்கு வந்து போக சொல்லி அனுப்பி விட்ருவாரு. அடுத்து அவங்க வந்து அவங்கள்ட்டையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஹீரோகிட்ட கேட்பாங்க, எல்லார்ட்டையும் கலெக்ட் பண்ணியாச்சு உன்கிட்ட மட்டும்தான் குர்ரா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்னோடய காசு எல்லாத்தையும் என்னோடய ரூமில் வச்சுருக்கேன், நீங்கள் வேணால் ரூமுக்கு வாங்க எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சரி ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கே எடுத்துகிட்டு மீதி வேறு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ கூட ரூமுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி போவாங்க. ஆனால் ரூம்குள்ளே ஹீரோ என்ட்ராக மாட்டாங்க. அங்கே உள்ள ஜூனியர் தானே இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே போகிற எல்லாரையும் பந்தாடி பந்தாடி அனுப்பி விட்ருவாங்க. இவ போகிற எல்லாமே அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரிமைனிங் இருக்கவங்க உள்ளே போய் பார்ப்பாங்களாம். அவங்களுக்கும் அடி தான் விழுந்துட்டுருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்ததுக்குள்ள கூட்டத்துக்கு கேட்டு விட்டால் நம்மளை பந்தாடிடுவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தனக்கு மயக்கம் வர மாதிரி ஆக்ட் பண்ணிவிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவான். இதெல்லாம் ஹீரோ வந்து பரவாயில்ல இவங்க ஏன்னா வேஸ்ட்டு போகல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரா. இந்த டைம் அந்த ஹோட்டலில் தங்கியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் வந்து போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. கரெக்டாக இந்த டைம் பார்த்து போலீஸ் வந்தாங்க. அங்கே பிரச்சனை பண்ண எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்படி போலீஸ் எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் thanks சொல்லிட்டு கிளம்புவாங்களாம். அப்போ ஹீரோ கிட்ட வந்து அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க பையன் வந்து பேசுவான், ரொம்ப தேங்க்ஸுங்க எங்களை ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவார். அப்போ அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுருவே தன்னை தானே இன்ட்ரோ பண்ணிக்குவான். என்னோட பேர் தான் பையன், நான் வந்து பர்ஃப்யூம் பிஸ்னஸ் பண்ணுறேன். இவ்வளோ நாள் நான் கேபிட்டல் இல்லை, எனக்கு உடம்பு முடியாதனால நான் வந்து கேபிட்டல் இல்லாமல் வெளியில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் உடம்பு சரியாச்சு, அதான் கேபிட்டலுக்கு போகிறேன். நான் வந்து மற்றவங்களோட ஐடென்டிட்டியை இப்போ அவங்கள ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ போய் ஸ்மெல் பண்ணி பார்ப்பான். ஹீரோ ஸ்மெல் பண்ணிவிட்டு சொல்லுவான், உங்ககிட்ட வந்து ஒரு பொண்ணோட ஸ்மெல் வருதே, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பழைய காயங்களோட ஸ்மெல்லும் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பேசிகிட்டு இருப்பான். ஹீரோ பாப்பார், இவங்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல் அப்படின்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுக்குவார். அப்புறம் ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கும்போது அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இந்த டைம் நான் கேபிட்டலுக்கு போகிறது வந்து என்னோடய சின்ன வயசு லவ்வரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் போகிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும். இந்த டைம் வந்து அவன் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அவளை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கப்பில் வந்து ஒயின் ஊற்றி அவன் ஹீரோவுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஒயினை குடிக்காமல் நீங்கள் சின்சியராக அந்த பொண்ணை லவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பொண்ணு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஹீரோ இந்த மாதிரி அங்கேருந்து கிளம்பி போனவர் ரூமில் பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் வந்து ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு துடிச்சிட்டு இருப்பான். என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு தெரில வயிறு வலிக்குன்னு சொல்லவும் ஜூனியர் அங்கேருந்து கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போய் கேட்பாங்க. என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அவனுக்கு வந்து அஜீரண கோளாறு, சாப்பிட்டு ஏதோ செரிக்கலை போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நல்ல வேளை நான் வேறு விஷம் வச்சுட்டாங்களோன்னு பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பையோட ரூமை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலி இங்கே நடந்துச்சு பார்த்தீங்களா கொள்ளை சம்பவம், இது எல்லாத்துக்கும் காரணம் பை தான் போல இருக்குது. தன்னோட ரெண்டு கூட இருக்க ரெண்டு அசிஸ்டன்ட் கிட்டே சொல்லிகிட்டு இருப்பான், இங்கே நடந்த எதுக்குமே வந்து நான் தான் ரீசன்றது யாருக்கும் தெரியக்கூடாது, கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். இவன் இது எல்லாத்தையும் வந்து இவன் எதுக்காக பண்ணுறான் அப்படின்னா, பை தான் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹீரோயினோட கசின். இப்போ அவன் ஒருத்தவங்களை சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணுறான்னு சொல்லி சொன்னாங்களே, அது ஹீரோயினை தான் லவ் பண்ணுறான். இப்போ ஹீரோயினை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக தான் கேபிட்டலுக்கு போகிறான். ஆக்சுவலி இவனோட பிளான் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ட்ராப் செட் பண்ணி இங்கே இருக்க வர எல்லாரையும் கொன்றுணும். அப்படி கொல்ற போலே ஹீரோவையும் கொன்றணும். ஏன்னா ஹீரோ வந்து ஹீரோயின் அழ வச்சுருப்பாங்களா, அந்த விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கும். ஆனால் கொன்றணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணியிருப்பான். ஆனால் ஹீரோ இங்கே வந்ததுலேருந்து எந்த சாப்பாடும் சாப்பிட்ருக்க மாட்டான், தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டான். அதனால் ஹீரோ வந்து எதுவுமே பண்ண முடியல. ஒருவேளை அவன் இப்படி ஏதாவது சாப்பிட்ருந்தான் அப்படின்னா அதில் இருக்க மயக்க மருந்து கலந்து வந்து ரியாக்ட் ஆகிருக்கும். இப்போ நமக்கு அதுக்கான சான்ஸ் இல்லையே, இப்போ இல்லைன்னா என்ன பின்னாடி வந்து கிடைக்காம போயிடும், நம்ம எப்படியாவது அவனை கொன்னே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பை வந்து கடுப்பில் பேசிகிட்டு இருப்பான். அப்படி அவன் ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கும்போது அவனோட ஒரு கண்ணில் மட்டும் பிளாக் கலர் ஈவில் எனர்ஜி தெரிகிற மாதிரி இருக்கும். என்னடா இப்படி ஈவில் எனர்ஜி தெரியுதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஒருவேளை இவன் ஒரு மான்ஸ்டராக இருக்கணும், இல்லாட்டி ஈவில் ஸ்பிரிட்டாக தான் இருக்கணும். இவன் டீமானா ஈவில் ஸ்பிரிட்டான்னு தெரில, போக போக தான் கடையில் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த சீனில் ஹீரோவும் ஜூனியரும் அந்த டாக்டரை பார்த்துட்டு ரிட்டன் ரூமுக்கு வருவாங்களா. அப்போ ஜூனியர் வந்து டோர் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி போவான். ஆனால் ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா ஓப்பன் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டாப் பண்ணுவான். எதுக்கு சீனியர் ஸ்டாப் பண்ணீங்கன்னு கேட்கும்போது, நான் வரும்போதே நம்ம டோரில் வந்து ஒரு மேஜிக் ஸ்பெல்லை போட்டு வந்திருக்கேன், இதுக்குள்ளே யார் போனாலும் நமக்கு தெரிஞ்சிரும். ஒருவேளை நம்மளை மாதிரி தாவோயிசம் படித்த மாஸ்டர்ஸ் போனாங்க அப்படின்னா அந்த மேஜிக் ஸ்பெல் வந்து ஒயிட் கலரில் மின்ன ஆரம்பிக்கும். சாதாரண மக்கள் உள்ளே போனாங்க அப்படின்னா அது வந்து எந்த கலருமே சேஞ்ச் இல்லாமல் நார்மலாக இருக்கும். அதே ஏதாவது ஒரு ஈவில் எனர்ஜி மட்டும் உள்ளே போச்சு அப்படின்னா அந்த ஈவில் எனர்ஜியோட கலர் அது காட்டி கொடுத்துரும். ஃபஸ்ட்டு சிவப்பாக மாறும், அடுத்து அந்த ஈவில் எனர்ஜி எங்கேருந்து வந்திருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனால் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து ஈவில் எனர்ஜி போன மாதிரி தான் காட்டிருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும். இதை வச்சு வந்து ஹீரோ வந்து சொல்லிடுவார், இது நம்ம ரூம்குள்ளே போனது வந்து சாதாரண ஈவில் எனர்ஜி கிடையாது, இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி மேஜிக் எல்லாத்தையும் பிளட் மேஜிக்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சாதாரண மக்கள்லாம் செய்ய மாட்டாங்க, வெஸ்ட் சைடு இருக்க மக்கள் தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஈவில் எனர்ஜி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப மோசமானவங்களாக தான் இருப்பாங்க, ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோ பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி ஹீரோ பேசிகிட்டு இருக்க இந்த டயத்தில் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கிளப்ல உட்காந்து டான்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்களா. அந்த டைம் பார்த்து யாரோ ஒருத்தவங்க சைலண்டாக வந்து ஹீரோயின் பக்கத்தில் இருக்க சாம்பிராணி வந்து மாற்றி வைக்கிறாங்க. இந்த சாம்பிராணி வந்து பிளட் மேஜிக்னால யூஸ் பண்ண சாம்பிராணி. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணும். இந்த சாம்பிராணி சுவாசிக்கிறவங்களுக்கு தனக்கு முன்னாடி இருக்கவங்க தனக்கு பிடிச்சவங்க மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அந்த டைம் பார்த்துட்டு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஹீரோ மாதிரி அவுட்ஃபிட் போட்டுட்டு ஹீரோயின் முன்னாடி வந்து நிற்பாங்க. ஹீரோயின் அந்த சாம்பிராணி மயக்கத்துக்கு இப்போ தான் முன்னாடி வந்து நிற்கிறது வந்து ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ கிட்ட க்ளோஸ் அப் போகிறத நினச்சி பைக் கிட்ட க்ளோஸ் அப் போய் கிஸ் பண்ணுற லெவலுக்கு போயிடுவாங்க. இந்த விஷயத்த இந்த கிளப்ல இருக்க எல்லாருமே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா. அப்பன்னு பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க ஒரு பொண்ணு வந்து தடுக்கி கீழே விழுந்துரும். அதில் டிஸ்ட்ராக்ட் ஆன ஹீரோயின் அப்பதான் நினைவுக்கு வருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஹீரோ நினச்சி இவனை கிஸ் பண்ண போயிட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நார்மல் ஆவாங்க. என்னதான் இருந்தாலும் இப்படி ஹீரோயினும் சரி பையும் சரி ரொம்ப க்ளோஸாக இருந்ததை நிறைய பேர் பார்த்துருக்காங்களே. இந்த நியூஸ் ஃபுல்லாக கேபிட்டல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். இது இந்த மாதிரி ஹீரோயின் வந்து பையன் வந்து லவ் பண்ணுறாங்க, கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த விஷயம் அப்போ தான் ஹீரோ வந்து அந்த வெளியில வந்து வேலைன்னா முடிச்சுட்டு ஊருக்கு திரும்புவார்ல, அவருக்கு தெரிய வரும். ஏன்னா ஹீரோயின் வந்து லவ் பண்ணுறாங்களா, பை பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போனோ, ஒரு நாள் அவனாக தான் இருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேரெக்டாக வந்து ஹீரோயினை பார்த்து பேசிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினோட வீட்டுக்கு போவாங்க. கரெக்டாக அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பை இருப்பான். ஹீரோக்கு போனோடனே தெரிஞ்சு போயிடும். அப்போ வந்து இவன் வந்து ஹீரோயினுக்காக தான் நம்ம கிட்ட அப்போ பேசியிருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓடி வச்சே பேசிட்டு இருப்பாங்களா. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோவும் சரி பையும் சரி ஒரு ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நான் வந்து ஹீரோயின் லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி வந்து ரெண்டு பேரும் லவ் பண்றேன்னு சொன்னதுனால பை வந்து பெரிய குடும்பத்து பையன் அப்படின்றனால ஹீரோ வந்து அப்ரோச் பண்ண மாட்டான், விட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு தான் பை வந்து சொல்லியிருப்பாரு. ஆனா ஹீரோ என்ன பண்ணுவான் அப்படின்னா என்னால ஹீரோயினை விட்டுட்டு போக முடியாது, நானும் அவளை லவ் பண்றேன், வேணா ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேருமே அப்ரோச் பண்ணலாம், அவள் யாரை சூஸ் பண்றாலோ அவளை சூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி போட்டிக்கு நானும் தயார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோயின் பின்னாடியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஹீரோயின் எங்கே போனாலும் போயிட்டு ஹீரோயினுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நடந்துக்க ட்ரை பண்ணுவாங்க. பை என்ன பண்ணுவான் அப்படின்னா கவிதையாக எழுதி ஹீரோயினை புகழ்ந்து புகழ்ந்து கவிதை சொல்லிகிட்டே இருப்பானா. ஹீரோ பார்ப்பான், ஹீரோயின்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சு ஸ்வீட்டாக ஹீரோயினுக்கு வந்து பிடிச்ச மாதிரி பேசுவானா. ஹீரோயின் ரெண்டு பேர்த்தையும் பார்ப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க, சைலண்டாக வந்து அங்கேருந்து போயிடுவாங்களா. அப்போ ஹீரோயினோட அசிஸ்டன்ட் பண்ணி கேட்பாங்க, என்ன மேடம் யாரை சூஸ் பண்ண போறீங்க, ரெண்டு பேருமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி பின்னாடி சுத்துறாங்களேன்னு கேட்கும்போது எனக்கு வந்து ரெண்டு பேருமே சூஸ் பண்றதுக்கு இப்போ ஐடியா இல்லை, எனக்கு ஒருத்தவங்க நான் சூஸ் பண்றேன் அப்படின்னா மனசார என்ன லவ் பண்றவங்களா சூஸ் பண்ணுவேன், எனக்கு லைஃப் லாங் ப்ராமிஸ் வேணும், இப்படி இவங்க போட்டிக்கு பண்றது எனக்கு வேணாம், நான் எனக்கு யாரை சூஸ் பண்ணணும்னு தெரியும், என் மனசு சொல்றதா நான் கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி மேடம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அசிஸ்டண்ட்டு சொல்லிட்டு இருப்பாங்க.
அடுத்து கொஞ்ச நாளும் போகுது. இப்போ ஊரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. இந்த ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, வருஷம் வருஷம் சாம்பிராணி திருவிழா அப்படின்னு நடத்துவாங்க. இந்த ஊர்ல பெஸ்ட்டாக வந்து மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் வந்து தான் செஞ்ச சாம்பிராணி வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதில் பெஸ்ட்டாக இருக்கிறது வந்து கடவுளுக்கு வந்து ஏற்றுவாங்க. அதுக்கான திருவிழா தான் இது. அந்த மாதிரி இந்த வருஷம் நடக்குது. அதுக்கு கலந்துக்கிறதுக்காக ஹீரோயின் போவாங்களா, கூட பையும் சரி ஹீரோவும் சரி அந்த ஹீரோயின் கூடயே போவாங்க. அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஃபங்க்ஷன் வந்து ஒரு சாம்பிராணி ஏற்றி வைக்கிறாங்க. அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஸ்மெல் பார்க்கும்போது அதில் ஏதோ பிளட் கலந்துருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இந்த விஷயத்த ஹீரோயின் வந்து ஸ்மெல் பண்ணோடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே ஏதோ வந்து நார்மலாக இல்லை, அப்நார்மலாக இருக்குது, நம்ம சீக்கிரமாகவே அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ கொஞ்ச நேரம் போகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒவ்வொரு தடவையுமே வந்து ஒரு செக்டை சேர்ந்த மாஸ்டர் தான் கண்டக்ட் பண்ணுவார். இந்த தடவையும் அந்த செக்டோட மாஸ்டர் தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாரு. அவர் ஆரம்பிக்கும் போது அந்த அவர் சாம்பிராணி வந்து ஏற்றி வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த சாம்பிராணி ஒரு மேஜிக் போட்டு ஏற்றும் போது அதுலேருந்து வர ஸ்மெல் வந்து ரொம்ப கேவலமாக நாத்தடிக்க ஆரம்பிக்கும். அங்கே இருக்க சுற்றி இருக்க எல்லாருமே இந்த ஸ்மெல் தாங்க முடியாம மூக்கில் விரல் வச்சுட்டு தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சாம்பிராணி பக்கத்தில் இருக்க அவருக்கு எந்த ஸ்மெல்லுமே தெரியாது போல இருக்கு. ரொம்ப சைலண்டாக இருப்பார். அப்போ அங்கே இருக்க எல்லாருமே தெரிஞ்சு போச்சு, ஓ இவளுக்கு வந்து ஸ்மெல் சென்ஸ் இல்லை போல இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை யாருமே ஆனால் வந்து அவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரி வந்து சாம்பிராணி ஸ்மெல் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு வந்திருக்க சாம்பிராணி வந்து நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமாக வாசனை அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இதை கேட்ட கிராண்ட் மாஸ்டர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நீ என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுவார். உன்னை அதுக்கு வந்து மெய்சி என்ன சொல்லுவா அப்படின்னா, ஆமாம் எனக்கும் வந்து பிடிக்கல, சாம்பிராணி வந்து ரொம்ப கெட்ட நாத்தம் தான் அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து தன்னோட சாம்பிராணி கொடுத்து சொல்லுவோம். அவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிரும். டென்ஷன் ஆயிரும் கத்துவாரு. கத்துனா அவங்களுக்குள்ள வந்து ரொம்ப காத்தா வர ஆரம்பிக்கும். எப்படா இவ்வளோ காத்தடிக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு வந்து வாத்தா வந்து மாறுவாரு. வாத்து இறக்குதான் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இடத்த ஃபுல்லா மூழ்கடிக்கிற மாதிரி சொல்லிட்டு நிறைய வந்து வந்துகிட்டே இருக்குமா, இறகு வந்து அதிகமா. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் அங்கே தப்பிச்சு ஓடி ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, சரி இவன் வந்து ஒரு டீமன் போல இருக்கு அப்படின்றத கெஸ் பண்ணிட்டு இவனிட அட்டாக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்த விட்டு வெளியில போகணும்ல, அந்த மேஜிக் உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் போட்டு உடைச்சிட்டு வாத்தை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அப்பதான் ஹீரோயின் ஒரு விஷயத்த நோட் பண்ணுவாங்க, இது வந்து கிராண்ட் மாஸ்டரே கிடையாது, இது வந்து ஒரு வாத்தோட ஈவில் ஸ்பிரிட், இது கிராண்ட் மாஸ்டரோட உடம்புக்குள்ள பூந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு உடம்புல இருந்து அந்த ஸ்பிரிட்டை அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அசிஸ்டன்ட் மெய்யை கூப்பிட்டு நீ வந்து இந்த ஸ்பிரிட்டை வந்து வெளியில கொண்டுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அவனும் என்ன பண்ணுவான் அப்படின்னா தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி அந்த ஈவில் ஸ்பிரிட்டை வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுவான். ஆனால் அந்த ஈவில் ஸ்பிரிட் என்ன பண்ணும் அப்படின்னா வெளியில வராது. ஏன்னு கேட்கும்போது இந்த கிராண்ட் மாஸ்டர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நிறைய அப்பாவி உயிர்களை வந்து முன்னாடி கொன்றிருப்பாரு. அதனால அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் அவரோட உடம்புக்குள்ள அது பூந்திருக்குமா. அவ்வளோ சீக்கிரம் நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும். அதெல்லாம் முடியாது, நீ போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்களா. ஆனால் அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து அங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்கும். அப்புறம் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ வந்து பவரை யூஸ் பண்ணியாவது இதை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியேடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டோன்னே அந்த கிராண்ட் மாஸ்டருக்குள்ள இருக்க ஈவில் ஸ்பிரிட் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கையில வந்து தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி மெய்யான் மேலே வந்து பவரை வச்சு அட்டாக் பண்ணும். உடனே அவன் தூரமாக போய் விழுந்துருவான். இன்னொரு கையில வந்து ஹீரோயினை பிடிச்சி கழுத்து நெரிச்சு கொல்ல ஸ்டார்ட் பண்ணும். நீங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா, அவன் வந்து கெட்டதை பண்ணியிருக்கான், அதனால தான் நான் இருக்கேன், நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருப்பான். கரெக்டாக அந்த டைம் பார்த்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னு அதை பார்த்துட்டு இருப்பாரு. விட்டா ஹீரோயினை கொன்றுவான்னு சொல்லிட்டு தன்னோட தாவோயிசம் மேஜிக் யூஸ் பண்ணி இந்த வார்த்தை ஸ்பிரிட்டை வந்து அட்டாக் பண்ணுவார். ஆனால் கொஞ்சம் அது தள்ளி போகுமா. அப்போ ஹீரோயின் வந்து ஹீரோயினை காப்பாற்றிட்டு நீ வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடை யூஸ் பண்ணி வாத்தை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து வாத்தை வந்து வெளியில வராது. ஹீரோட ஸ்வாட் அட்டாக் தாங்க முடியாம வந்து கொஞ்சம் பதிலுக்கு வந்து சண்டை போட ஆரம்பிக்குமா. இப்போ ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த ஈவில்ஸ் எனர்ஜியோட வீக் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சு அதிலே அட்டாக் பண்ணுவார். உடனே அந்த கிராண்ட் மாஸ்டரோட உடம்புல இருந்து அந்த ஈவில் ஸ்பிரிட் வாத்து வந்து அங்கேருந்து பறந்து போகும். இதை பார்த்து ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வாத்தை ஃபாலோ பண்ணி போவார். அந்த ரத்தம் எல்லாமே போகிற வழி ஃபுல்லாக சிதறி இருக்கும்ல. பார்த்தோம் அப்படின்னா அந்த வாத்து வந்து ரொம்ப கொடூரமாக மோசமாக நின்றுட்டு இருக்கும். இதை பார்த்து ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்துவாங்களே அந்த மாதிரி வந்து அந்த வாத்தை வந்து தூய்மைப்படுத்துவாங்க. இப்போ அந்த வாத்தை வந்து எதுக்கு ஈவில் ஸ்பிரிட்டாக மாறி இருக்கு, இந்த மாதிரி இந்த கிராண்ட் மாஸ்டர் பழி வாங்கணுன்றதுக்காக தான். அதனால வந்து அதோட ஆத்மா வந்து நல்லா நேரம் மாறட்டும் அப்படின்றதுக்காக தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி ப்ரே பண்ணுவாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த வாத்து வந்து அந்த கெட்ட எனர்ஜினா போய் கொஞ்சம் நல்ல ஆத்மா மாதிரி மாறிடும். இதுக்கு மேலே அந்த ஆத்மா வந்து மறுபிறவி எடுக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி ஹீரோ வந்து மாற்றி விட்டுருவாரு. ஹீரோ மாற்றினதுக்கப்புறம் அந்த வாத்து வந்து அங்கேருந்து மறைஞ்சு போயிருமா. கரெக்டாக இந்த டயத்துக்கு ஹீரோயின் அங்கே வந்து பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் தானே காரணம், பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் பார்ப்பாங்க அந்த வாத்துக்கிட்ட வந்து ஒரு குட்டி வாத்துக்குட்டி இருக்கும். பரவாயில்ல, இந்த வாத்துக்குட்டியாவது நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ தான் தாவோயிசம் கிராண்ட் மாஸ்டர்ன்ற தெரிஞ்சு போச்சு. ஆல்ரெடி தெரியும். ஆனால் ஹீரோக்கு இவ்வளோ பவர்ஃபுல் இருக்கும்னு தெரியாதுல்ல. இவ்வளோ வந்து விஷயம் தெரிஞ்சுக்கிச்சு. இதை பற்றி வந்து எதுவுமே பேச மாட்டாங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க. இப்போ இங்கே நடந்துச்சுல இந்த எல்லா விஷயம் வந்து ராஜாவுக்கு வந்து தெரிய வரும். ராஜா ஒன்றே டென்ஷனாக என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து அப்பாவி உயிர்களை பலி கொடுக்கறனால தானே இந்த மாதிரி ஈவில் ஸ்ப்ரெட் எல்லாம் வருது. அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இனிமேல் ஃபங்க்ஷன் எதுக்கு ஆர்கனைஸ் பண்ணாலும் சரி, நம்ம வந்து அப்பாவி உயிர்களை கொல்லக்கூடாது, சாதாரண சாம்பிராணி மட்டும் பொருத்தி வச்சு கும்பிட்டா போதும், மக்களை யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்டர் போட்டுருவாங்க. இந்த விஷயம் ரொம்ப நல்ல விஷயம் தானே. ஒரு உயிரை கொல்றதுனால தானே இவ்வளோ ப்ராப்ளம் வருது, அதனால உயிரை எதுவும் கொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிவு பண்ணுவாங்க. இதோட என்ன ஆகுது அப்படின்னா இந்த எபிசோட் வந்து முடியுது. நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.